எனக்கு சிவமயமே சேவித்த கரை கரைக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பட்டி பெருகி எந்த புகழ் முருக பரமதத்தில் உள்ள உயிர் ஒருக, பட்டி பெருகி எந்த புகழ் முருக பரமதத்தில் உள்ள உயிர் ஒருக, சத்தியதா திறந்து சிவபெருக, சத்தியதா திறந்து சிவபெருக, சங்கரியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த பரம்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே, கண்ணை திறந்து வைத்த பருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே, பெண்ணை கட்டோர் முறையும் அருள் கடலே, பெண்ணை கட்டோர் முறையும் அருள் கடலே, என்னையும் ஆளுகின்ற பரம்பொருளே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சேவித்த கரை கரைக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா இறைவா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. பார்த்தாய் அந்த பூ உலகிலே எதை எதையெல்லாம் எப்படி எப்படி நடக்கின்றது. அதாவது சக்தி கிரேதா திரேதா துவாபரம் என்கிற மூன்று யுகம் முடிந்து நான்காவது யுகமாகப்பட்டது கலியுகமாக பிறந்த ஒரு சக்தி. இந்த கலியுகத்திலே அதரம் நடக்கின்றன, அநியாயம் செய்கின்றன சக்தி.
சுவாமி, அதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
சக்தி நானோ இந்த பூ உலகிற்கு வந்து பரியக்கு சென்ற போது நார்த்தாமல்லை கூப்பாச்சி பள்ளம் கோபுர கத்தனத்திலே மகிஷ்டா என்ற அரக்கன் என் மீது கடும் தாம் கொண்டிருந்தான் சக்தி. அப்படி கடும் தாம் கொண்ட போது, மானிடா உனக்கு என்ன வர வேண்டும், எதற்காக என் மீது இவ்வளவு தாம் கொண்டிருக்காய் என்று கேட்டபோது சக்தி அவனோ, சுவாமி எனக்கு சாகாத வர வேண்டும் என்று கேட்டான் சக்தி. அப்படி சாகாத வரம் இந்த பூ உலகிலே எந்த ஒரு உயிர் ஜீவனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இறக்கத்தான் நேரிடும், அதனால் உனக்கு சாகாத வரம் தர முடியாது என்று சொன்னேன் சக்தி.
அப்படி சொன்ன பொழுது சுவாமி எனக்கு உயிர் பிரியும் என்றால், அதாவது அறுபது வயது உள்ள ஆணுக்கும் ஐம்பத்தைந்து உள்ள பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்கள் பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தைகள் ஏழூர் மண்ணில் அமர வேண்டும். அப்படி அமர்ந்து ஒன்று சேர்ந்து வந்தால் என்னை இறக்க செய்வான் என்று வரம் வாங்கினார் சக்தி. நானோ அவன் கேட்ட வரத்தை சாகாத வரத்தை கொடுத்து விட்டேன் சக்தி. அப்படி கொடுத்த பின்பு அவனோ ஆணவம் செய்கிறான், அக்கிரமம் செய்கின்றான், பெண்கள் கற்பை சூறையாடுகிறான், ஆண்கள் கருத்தை அடித்து துன்புறுத்துகிறான், ஆலயங்களை இடித்து நான் தான் தெய்வம், நான் தான் தெய்வம் என்று அவன் ஆணவம் செய்து கொண்டிருக்கிறான் சக்தி. அதனால் அந்த அவன் இப்பொழுது அவனை அழிக்க வேண்டும். ஆனால் உன்னை நாடி வந்துள்ள சக்தி.
சுவாமி, தாங்கள் வரத்தை கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா
இப்ப கொடுத்து விட்டு ஏன் அந்த வரத்தை நான் கொடுத்து விட்டேன், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் சக்தி அப்படி என்று என்னிடம் கேட்கிறீர்கள்.
சக்தி,
தாங்கள் கூறுங்கள், நான் யார் வயிற்றில் பிறக்க வேண்டும், எங்கே பிறக்க வேண்டும், எந்தெந்த எல்லையில் அமர வேண்டும் என்று கூறுங்கள்.
அதாவது வந்து
அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சக்தி, அதாவது அந்த நார்த்தாமலை தென்பகுதியாக கூடிய கோட்டை பெருமாளுக்கு வயது அறுபது, கோட்டை கருப்பாய்க்கு வயது ஐம்பத்தி ஐந்து. அவர் இப்போது நம் மீது கடும் தாகம் கொண்டு உள்ளார்கள். அவர் அவருடைய பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். எங்கெங்க தெரியுமா?
எங்கே சுவாமி?
நார்த்தாமலை எல்லை, நார்த்தாமலை பிறக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக,
இரண்டாவதாக திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்துமாரியா பிறக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக,
கொன்னையூரிலே கொன்னையூர் முத்துமாரியா பிறக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
வைத்தூரிலே வைத்தூர் முத்துமாரியா பிறக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
கண்ணபுரத்திலே கண்ணபுரத்து முத்துமாரியா பிறக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக,
சமயபுரத்து எல்லையிலே சமயபுரத்து முத்துமாரியா பிறக்க வேண்டும் சக்தி.
ஏழாவது பிறப்பாக,
கண்ணபுர எல்லையிலே
ஏழாவது பிறப்பாக சமயபுர எல்லையிலே சமயபுர மாரியாக பிறக்க வேண்டும்.
ஆமா சக்தி,
சுவாமி, இப்படி ஏழு எல்லையில் அமர்ந்து நான் காட்சி தர வேண்டும். அந்த ஏழு உருவம் ஒரே உருவமாக மாறி அந்த அக்கிரமக்காரனை அழிக்க வேண்டும்.
ஆமா அழைக்க வேண்டும்.
தாங்கள் விருப்பம் அதுதானே?
ஆமா சக்தி.
எனக்கு துணையாக யார் யார் வருகிறார்கள்?
என்னுடைய பெரிய மகன் அந்த அழகமலையை போய் கொண்டிருக்கிறானே, அந்த அழகமலை பதினெட்டு பட்டி கருப்பனும் அந்த கொல்லிமலையை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கொல்லிமலை சின்ன கருப்பும், அதாவது முன்னோடி கருப்பாக உள்ள அந்த முன்னோடி கருப்பும் உனக்கு உறுதுணையா பக்கமாக சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. நான் பூலோகத்தில் அவதரிக்கிறேன் அல்லவா?
ஆமா.
அந்த பூலோகத்தில் அதாவது மக்கள் பக்தியுடன் தான் இருக்கிறார்களா, இல்லை சாமி நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்களா, இல்லை அக்கிரமம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறாரா என்று எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்கிறது சுவாமி. இந்த ஏழு கரகத்து உயிர் வரச் செய்யுங்கள், சக்தியை அடையுங்கள்.
அப்படியா சக்தி?
நான் நம்புகிறேன், பூலோகத்தில் அவதாரம் எடுக்கிறேன் சுவாமி.
அப்படியா அப்படியா அப்படி சக்தி?
அன்பு கொண்ட பக்த கோடிகளே, தயவு செய்து படுத்திருக்கிறவங்க பக்கத்துல எழுப்பி உட்கார வச்சிருங்க. இந்த ஏழு கரகத்துக்கும் இந்த இடத்திலே அருள் சக்தியானது கொடுக்க இருக்கின்ற காரணத்தினாலே அழைக்கும் சக்திக்கு இந்த இடத்திலே ஆண்களுக்கு பெண்களுக்கு அருள் சக்தி உண்டாகி பெண்கள் தான் வந்து இந்த கரகத்தை எடுக்கணும். கரகத்தை எடுத்து கோவில போய் மூணு சுற்று சுற்றி வந்து தான் இறக்கி வைக்கணும். கரகம் வரும் பொழுது கோவில் பூசாரி கோயிலில் இருக்கணும். தீபாரத்தனை மட்டும்தான் காமிக்கணும், திண்ணீர் போடக்கூடாது. இங்க வந்துதான் திண்ணீர் போட்டுட்டு ஒவ்வொரு ஊராக நாங்கள் அழைக்கும் போதுதான் கரகத்தை இறக்கி வைக்கணும். அந்த தெய்வ நம்பிக்கை இந்த இடத்திலே அந்த வேப்பிலைக்காரி விளையாடும் பத்தினி மகமாயும் அந்த காளியம்மனும் பக்கத்துணை இருந்து பாதுகாத்து இந்த கும்பலிலே அழைக்கும் சக்திக்கு மூன்று முக்கால் நாளைகள் பக்கத்துணை இருந்து பாதுகாத்து அருளை கொடுக்க வேண்டும் தாயே. பராசக்தி தாயே வேப்பிலைக்காரி விளையாடும்
வந்த தெய்வம் கரகத்தை தலையில வச்சு ஆடணும், கரகம் களையக்கூடாது. எக்காரணத்தை முன்னிட்டு
கடைசியாக சமயபுர தாய் வந்து இந்த கரகத்தை எடுக்கணும்.
அந்த அம்மா வந்துருச்சா பாப்பா? வாசாமி, பொறுமையா பொறுமை பொறுமையா பொறுமையா விட்டுனே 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 நீங்க விட்டுருங்க பொறுமையா.
ஆடல் பாடலோட ஆங்காரத்தோட வந்துதான் கரகத்தை எடுக்கணும். ஆங்காரத்தோட வந்து தாயே அந்த சமயபுர
சாமி, வந்த தெய்வம் பொறுமையா நின்னு ஆடணும், கரகம் களையக்கூடாது, யாரு கீழே உழுவும் கூடாது.
கரக கீழே சாயக்கூடாது. கோவில் இந்த கோவில் பூசாரி அப்படியே கோயில் கூட்டி போங்க.
வந்த சமம்
கோயில் கூட்டி போ. கோயில் பூசாரி, இந்த கிடா வெட்டு பூசாரி, கரக பூசாரி எல்லாம் இருந்தா கூட்டி கொண்டு போய் தீபார்த்தனை காமிச்சு கூட்டி வாங்க.
வந்த தெய்வம் பொறுமையா போகணும் சாமி, கீழே உழுவக்கூடாது, கரகம் களையக்கூடாது, கீழே யாரும் உழுவக்கூடாது.
பொறுமையா போகணும். ஆமா, பொறுமையா போகணும்.
சக்தியான தெய்வம் ஆடி நின்னு வந்து கரகம் இறக்கணும்.
ஆமா, போங்க. கோயில் முக்கியஸ்தர்லாம் போங்க.
போனே திருநீர் போட்டுறாதீங்க,
திருநீர் மட்டும் போட்டுறாதீங்க. தீபார்த்தனை கொடுக்கறதோட வச்சுக்கோங்க.
கொடுத்துங்க அனுப்பிச்சு விடுங்க. நாங்க ஒவ்வொரு கரமா சொல்லி இறக்கிக்கிறோம்.
நம்ம முத்து மாரி அழகு முத்து மாரி நம்ம ஓடி வாரா எங்க முத்து மாரி. நம்ம ஊரு பிறந்தவனா நம்ம முத்து மாரி, எங்க முத்து மாரி அழகு முத்து மாரி, அந்த நம்ம ஓடி வாரா எங்க முத்து மாரி. எங்க ஊரு மாறி அவ முத்து மாரி, ஆனந்தமா அடி வாரா எங்க முத்து மாரி. அடி அங்காரம் கொண்டவனா எங்க முத்து மாரி அழகு முத்து மாரி, ஆனந்தமா ஓடி வாரா எங்க முத்து மாரி. அடே அவருக்கு அப்படியே எலுமிச்சம்பழம் கொடுத்து திண்ணறை போட்டு அவர் அப்படியே நிப்பாட்டுங்க.
எலுமிச்சை பழத்தை கொடுத்து நிப்பாட்டுங்க. அப்படியே
அவருக்கு மட்டும் திண்ணறு போட்டு நிப்பாட்டுங்க. கரகம் எடுத்துட்டு வந்த பெண்களுக்கு திண்ணறு போடாதீங்க, தீபாரதனை காட்டுங்க. அந்த சாமி வந்து அவருக்கு மட்டும்
தயவு செய்து எல்லாம் கொஞ்சம் முன்ன வந்து உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த ஏழை முன்னாடி வந்து உட்கார்னா ஆத்தாவுக்கு பிடிச்சது கும்மி சத்தம் குலவ சத்தம்.
நடிகர்களுக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும். எல்லாரும் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. ஆமா,
நம்ம யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ நம்ம தெய்வத்துக்கு பயப்படணும்.
எல்லாம் வாங்க,
கும்மி சத்தம் குலவ சத்தத்தோடு ஆரவாரத்தோட கரகத்தை இறக்க சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஆண்கள்லாம் விசில் அடிக்கலாம், பெண்கள்லாம் கைதட்டி குலவை போடலாம்.
கை தட்டி முன்னாடி வாங்க.
எல்லாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க, நல்லா கை தட்டுங்க, ஆரவாரம் பண்ணுங்க, கை தட்டுங்க பாப்போம். எல்லாம் நல்லா நல்லா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. நம்ம ஊரு தெய்வம், நம்ம எல்லை காத்த தெய்வத்துக்காகத்தான் இந்த நாடகத்தையும் வச்சிருக்கோம். இந்த நாடகத்துக்கு ஒரு சிறப்பான புண்ணியம். எல்லாம் எந்த அப்படியே முன்னாடி வாங்க, இல்லாட்டி பெண்கள் எல்லாம் வாங்க, நல்லா குலவை போடலாம், கை தட்டலாம், கரகம் இறக்குறப்ப எல்லாம் வாங்க.
வாங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்க.
அப்புறம் போய் கூட உட்காந்துக்கு வாங்க.
வாங்க, முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க எல்லாம்.
வாங்க வாங்க.
மாரியம்மா,
விடுங்க விடுங்க, விட்டுட்டு போங்க, விட்டுட்டு தள்ளுங்க, எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க.
எல்லாம் ஆங்காரத்தோட பொறுமையா ஆகணும்.
எல்லாம் அப்படியே எல்லாம் ஏன் வாங்க, முன்னாடி பக்கத்துல வாங்க, எல்லாம் வாங்க.
எல்லாம் வாங்கம்மா.
நல்லா பெண்கள்லாம் கை தட்டி குலவை போடுங்க.
ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக கூப்பிட்டு அழைக்கும் போது கரகத்தை எடுத்து அங்க அழுங்காம வைக்கணும்.
அப்புறம் உட்காந்துக்கலாம். கொஞ்சம் நல்லா தள்ளி நில்லுங்க.
இங்க இந்த முக்கியஸ்தர்கள் இருந்தா கரகத்தை வாங்கி சாயாம வைக்கணும். வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இப்ப ஒவ்வொரு கரகத்திற்கும் ஒவ்வொரு பெயர் சொல்லி இறக்கும் பொழுது அந்த கரகத்துக்கு உள்ள தெய்வம் மட்டும்தான் கரகத்தை கீழே இறக்கி வைக்கணும்.
சமயபுர தாய் தான் கடைசியா வரணும்.
கரகம் வந்து இறக்கணும் உடனே அவங்க கீழே விழுந்துடாம பக்கத்துல இருக்க புடிச்சுக்கோங்க. எல்லாம் கை தட்டுங்க பாப்போம், ஜோரா கை தட்டுங்க. எல்லாம் விசிலடி ஆரவாரம் பண்ணுங்க, குலத்தை போடுங்க. முதலாவது கரகமாக
நாட்டமல எல்லையிலே
அண்ணே திண்ணூறு போட்டு கரகத்தை வாங்க.
திருநீர் போடு, திருநீர் போடு, திருநீர் போடுங்க.
திண்ணூறு போட்டு கரகத்தை வாங்க.
நீங்க கரகத்தை இறக்கி வைங்க, பூசாரியர் திருநீர் போடுவார்.
ஆ அப்படி கூட்டு போங்க அந்த அம்மா.
விடுதலை பட்டி எல்லையிலே
மகமாரி அப்படி இறக்கு அந்த அம்மா அப்படி கூட்டு போங்க. கரகத்தை வாங்கி வை நீ ஒரு ஆளு.
ஒருத்த வாங்கி வைங்க, நல்லா சாயமா வைங்க.
எங்க ஐயனார் எங்க?
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே
வயசா அப்படி கூட்டு போங்க, அந்த அம்மா கூட்டு போங்க.
அந்த திருவத்தூர் எல்லையிலே
கரகத்தை கரைக்காது. அங்க பாரு. ஐந்தாவது கரகமாக திருவத்தூர்.
திருவத்தூர் தான் சொல்லியாச்சு.
இதில்
அந்த வைத்தூர் எல்லையிலே அடுத்தது கண்ணபுரத்தாய் வரணும்.
ஆறாவது கரகமாக
ஆமா, ஆறாவது கரக கண்ணபுரம். வெட்டு நல்ல கையிலே வேம்பாத்த வஞ்சகமா கண்ணபுரம் ஆடி வர வேண்டும்.
உடனே உடனே ஏழு கன்னிக்கு இளைய கன்னி நமது சமயபுரம் முத்துமாரியம்மன் கழகம் இப்பொழுது இறக்கப்படுகிறது.
கடைசி ஆடி ஆடி பாடி பொறுமையா தான் வரணும், அவசரப்பட்டு இறக்கக்கூடாது.
எல்லாம் கைதட்டுங்க, ஆட்டம் பாட்டத்தோட வந்து இறக்கணும். தள்ளி நிலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அந்த பாப்பா விடுங்க.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. சமயபுர தாயை விளையாடுற காரி என்னைக்கு விளையாட்டுக்காரி ஆடி வரும், பாடி வரும், பொறுமையா வரும்.
நல்லா
ஆகையாலே கொஞ்சம் தயவு செய்து இடம் விட்டு நல்லது.
ஆண்கள் எல்லாம் விசில் அடிங்க, பெண்கள் எல்லாம் நல்லா கை தட்டுங்க. எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. நல்லா கை தட்டு. கொலவை போடு, கொலவை போடு, கொலவை போடு, கொலவை போடு.
வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நல்ல
கூப்பிட்ட சத்தம் கேட்டு ஓடி இங்கே வந்திடமா.
நல்லா கை தட்டுங்க.
உயிர் கொடுத்து விட்டேன்.
ஆம் சுவாமி.
இப்பொழுது நீ அந்த மகேஸ்வரனை அழைக்க சென்று பின்பு அழைத்து விட்டு கைலாயம் வந்து என்னை சேர்வாயாக.
அப்படியா?
இதோ என்னுடைய சூலத்தை உனக்கு ஆயுதமாக தந்து கொடுக்கிறேன்.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பொங்கிட மனதில் நின்றிட மாரியம்மா கருமாரியம்மா, மங்கள பொங்கிட மனதில் நின்றிட மாரியம்மா கருமாரியம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பொங்கிட மனதில் நின்றிட மாரியம்மா கருமாரியம்மா. சிங்காரி ஒய்யாரி செம்மவன கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, சிங்காரி ஒய்யாரி செம்மவன கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சிலே உறவாடி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சிலே உறவாடி, தஞ்சம் என்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி, தஞ்சம் என்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி, செங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, பொங்கல பொங்கிட மனதில் நின்றிட மாரியம்மா கருமாரியம்மா. நாகத்தின் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டோம் நாமே வரும் ஓங்காரம். நாகத்தின் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டோம் நாமே வரும் ஓங்காரம். மாமன் என்னும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து, பாசம் என்னும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து, நேசமுடன் பாட வந்தோம் ஆசையாக மாரியம்மா, நேசமுடன் பாட வந்தோம் ஆசையாக மாரியம். உங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, பொங்கல பொங்கிட மனதில் நின்றிட மாரியம்மா கருமாரியம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரில் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரில் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் மாலை தந்து, அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் மாலை தந்து இன்பமுடன் வாழ வைப்பா ஈஸ்வரியே மாரியம்மா. இன்பமுடன் வாழ வைப்பா ஈஸ்வரியே மாரியம். அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, உங்கள் பொங்கிட மனிதன் என்கிற மாரியம்மா, கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, மலைமகளும் மலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி, கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி. இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதோ ராத்திரி, இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதோ ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, ஆனால் நங்கையர்கள் போற்றுவதோ நவராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, ஆனால் நங்கையர்கள் போற்றுவதோ நவராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமெல்லாம் மனிதர்கள் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழண்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி, சுழண்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலைக்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியர்கள் போற்றுவதோ நவராத்திரி. காலைக்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியர்கள் போற்று வரும் நவராத்திரி நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி. கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து அந்த ஏழு குழந்தைகள் ஒரே உருவமாக மாறி அந்த அக்கிரமக்காரன் மகிஷாசுரனை அழிக்கப் போகிறேன். அவன் பெண்கள் கருப்பை சூறையாடுகிறான், ஆண்களை அழித்து துணித்து வைக்கிறான், ஆலயங்கள் மூச்சு நடக்க விடாமல் செய்கிறான் அந்த சண்டாளன். அவனை அழிப்பதற்காகவே இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுக்கப் போகிறேன். அவனை அக்கிரமக்காரனை அழிக்கப் போகிறேன், அழிக்கப் போகிறேன், அழிக்கப் போகிறேன்.